அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கணும் அப்படின்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்க முக்கியமான ஒரு காரணம், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் அவர் சொல்லியிருக்காரு. அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிமுக ஆட்சியில இருந்தபோது, போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது பலரிடம் காசு வாங்கிட்டு வேலை வாங்கி தரதா, அரசு வேலை வாங்கி தரதா ஆஹ் பணம் வாங்கிட்டு ஏமாத்தினாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில இருக்கு. அதே நேரத்துல அமலாக்கத்துறையும் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஆஹ் திமுக ஆட்சியில அவர் அமைச்சராக இருக்காரு. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து இடி அரசு செஞ்சாங்க, அதாவது அமலாக்கத்துறை அரசு கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில வச்சிருந்தாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் இறுதியில தான் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சி வெளில வந்தாரு. வெளியில வந்த ரெண்டாவது நாளே அவர் வந்து அமைச்சராக பதவியேற்றாரு. இதைத்தான் உச்சநீதிமன்றம் கேள்வியா எழுப்பியிருக்கிறாங்க. அதாவது அந்த ஜாமீனுக்கு எதிராக புகார்தாரரான வித்யாகுமார்ங்கிறவர் உச்சநீதிமன்றத்துல ம மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது ஏஎஸ் ஓகா தலைமையிலான நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விசாரணைக்கு எடுத்திருந்துச்சு. அப்போ நீதிபதிகள் கடுமையான கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. அதாவது ஜாமீன் கிடைச்ச உடனே அடுத்த நாளே எப்படி ஏன் அவர் வந்து அமைச்சராகணும், அமைச்சராக ஆனதுனால அவர் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சராக இருக்கிறதுனால கண்டிப்பா புகார்தாரர்களுக்கு அழுத்தம் அதிகரிக்காதா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை எழுப்பி கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். இதைத்தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு. ஆஹ் ஏற்கனவே அவர் வந்து ஜாமீன் கிடைச்சி பதவி கொடுக்கும்போது, அமைச்சரவையில சேர்க்கும் போது ஆஹ் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், ஆஹ் ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டு ஆஹ் அவர் வந்து ஒரு தியாகி அப்படின்னு சொல்லி முதலமைச்சரே சொல்லி அவர் வந்து ஒவ்வொரு பிரச்சார மீட்டிங்ல எல்லா இடத்துலையும் சொல்லும் போது இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறான ஒண்ணு அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்ததாகவும் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. ஏழரை கோடி மக்களுக்கு முதல்வர் மட்டும் இல்லை, அவர் ஒரு நீதிபதியாகவும் இருக்க வேண்டிய ஒரு முதலமைச்சர். இப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒருத்தரை ஆஹ் நீதிபதியில நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கிற ஒருத்தருக்கு உடனடியாக அமைச்சரவையில இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அப்பவே கண்டனம் தெரிவிச்சதாகவும், இப்போ உச்ச நீதிமன்றமே இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறதுனால உடனடியா அவரை வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கணும் அப்படின்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருக்காரு.